நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் இலக்கியா சீரியல் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம அஞ்சலி இருக்காங்களா, அவ வந்து ரொம்பவே சோகமா நின்று இருக்கா. எதுக்காக அந்த அஞ்சலி பொண்ணு இப்படி சோகமா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜானகி ஒரு பக்கம் யோசனையே போறாங்க. அந்த சமயத்துல அஞ்சலிக்கு திடீர்னு அப்படியே சும்மா ஒரு பக்கம் போன் வருது. சரி பாப்போம் என்னதான் நடக்குதுன்னு சொல்லிட்டு அந்த போன் காலை கரெக்டா பாக்குறாங்க. அஞ்சலி அந்த போன்ல இருந்து, டாக்டர் எப்படியும் நீங்களே போன் பண்ணிட்டீங்க, நானே உங்களுக்கு போன் பண்ணலாம் இருந்தா இந்த வீட்டுல இருக்கிற எல்லாரும் என்னை எப்படியாவது கண்டுபிடிச்சிடணும், இப்ப வயிற்றுல குழந்தை இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தீவிரமா என்னை எல்லாரும் சுத்து போட்டு வலை விரிச்சு பிடிக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிருக்காங்க. எனக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியல. என் வயிற்றுல குழந்தை இல்லை அப்படின்ற விஷயம் தெரிஞ்சு அடுத்த செகண்டே என்ன கொலை பண்றதுக்கு கூட தயங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்கா. உடனே பாக்கணுமே, ஏ என்னடி நீ பைத்தியம் மாதிரி பேசினு இருக்க, அப்படின்னா நீ இன்னும் விஷயத்த சொல்லவே இல்லையா, இன்னும் ஒரு மாசம் தான், அதுக்கப்புறம் வயிறு பெருசாலும் அதுக்கப்புறம் என்கிட்ட செக்அப் வர மாட்டாங்க, வேற யார்கிட்ட கூட்டிட்டு போயிட்டா அடுத்த செகண்டே வயிற்றுல குழந்தை இல்லைன்ற விஷயம் எல்லாருக்கும் தெரிய வந்துருமே, அப்புறம் என்னையும் பிடிச்சி அறுத்து போட்டுருவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் சொல்ல, டாக்டர் ஏதாவது நீங்க தான் டாக்டர் பண்ணு, உங்க நல்ல மனசை வச்சு எதனா ஒண்ணு பண்ணுங்க டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எம்மா சாமி இதுக்கு மேல நீ என்கிட்ட வராதம்மா ட்ரீட்மெண்ட்டுக்கு, நீ பண்ண எல்லா விஷயத்துக்கும் நான் தான் மாட்டுவேன்ட்ட இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, டாக்டர் நான் மாட்டேன்னா அடுத்த செகண்ட் நீங்களும் மாட்டுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்குன்னு வயிற்றுல குழந்தை இல்லாத குழந்தை பிறக்க வைக்கமா முடியும், என்னால ஒண்ணும் முடியாது, நீ எதான ஒரு பிளான் பண்ணி எதான ஆக்சிடென்ட் இந்த மாதிரி எதான நீ ஒண்ணு பண்ணிக்கடா, வயிற்றுல குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டது ஒரு பக்கம் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதுவும் நல்ல ஐடியாவா தான் இருக்குல்ல, எதனா ஒன்று பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை இருக்கா. என்ன ஐடியா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை இருக்கிற சமயத்துல நம்ம ஜானகி எல்லா விஷயத்தையும் கேட்டுறாங்க. ஆனா இப்ப ஜானகி போய் கேட்டா உடனே ஐயோ நானா இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு டிராமா போட ஆரம்பிக்கும். அதை பத்தி எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அஞ்சலி எவ்வளவு பெரிய டிராமா ஆர்டிஸ்ட்னு தெரியும், அஞ்சலி எவ்வளவு பெரிய டிராமா குயின்னு தெரியும். அந்த குயினுக்கு ஏத்த கீனு நம்ம கார்த்தி தான். குயினை பிடிக்கணும்னா அதுக்கு ஒரே வழி நம்ம இலக்கியாவால் தான் முடிக்கும். இலக்கியா கிட்ட போய், இலக்கியா நீ சொன்னது உண்மைதான், அஞ்சலி அப்படிப்பட்டவதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நான் தான் உங்ககிட்ட அப்பவே சொன்னத்த, நீங்க தான் என்ன நம்பலத்த, நீங்க தான் என்ன நம்பல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரி அதை விடுமா, இப்ப என்ன பண்றது, இந்த குடும்பத்துக்கு ஒரு வாரிசு தருவான்னு சொல்லிட்டு நம்பி இவளை இத்தனை நாள் நான் பொக்கிஷமா பார்த்தேன்னா, ஆனா இவ இருந்து நம்ம குடும்பத்தை இப்படி ஏமாத்திட்டாலே, குழி தோண்டி புதைச்சிட்டாலே, நம்ம மானத்தை குழி தோண்டி புதைச்சிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு பதட்டத்துல அப்படியே சும்மா ஒரு பக்கம் போராடுறாங்க. உடனே நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, எல்லாத்துக்கும் ஒரு முடிவு உண்டு, அந்த முடிவுக்கு ஒரு விடிவு உண்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. ஏதோ உண்டுமா, நீ சொல்லிட்டாலமா எல்லாமே உண்டு, அதுக்கு என்ன பண்ணலாம் அதை பத்தி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இதுக்கு ஒரு பிளானா போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மாமியார் மருமகளும் உக்காந்து அப்படியே சும்மா ஒரு பக்கம் ஊரு கதை உலக கதை எல்லாத்தையும் பேசி எப்படியா நான் பிளான் பண்ணி நம்ம அஞ்சலியை மாட்டணும்னு நினைக்கிறாங்க. ஆனா அஞ்சலி எப்படியாலும் அந்த பல கோடி சொத்தை டமால் டுமில் ஆட்டியா போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை இருக்காங்க. அஞ்சலி வேற லெவல் திங்க் பண்ணிருக்காங்க. அஞ்சலியை மாட்டியோட திங்க் பண்ணா இவங்க அஞ்சலியவே ஒரேடியா கோடீஸ்வராக திங்க் பண்ணுறா. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுது, எதெல்லாம் போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. கடவுளே, நம்ம அஞ்சலியோட பேராசைக்கு யார் யாரெல்லாம் பலிகாடாக போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. இல்ல லாஸ்ட்ல அஞ்சலியோட பேராசைக்கு அஞ்சலியே பலியாயிருவாங்கன்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தான் தெரிய போகுது. இது போல பல விஷயங்கள் நம்ம அஞ்சலி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம்.